பா யாரெல்லாம் ரஜினிகாந்த் படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரே படம் பேட்டை தான். இது நைன்டிஸில் நாங்கள் ரொம்ப அனுபவிச்சிட்டோம் ரஜினிகாந்துடைய படங்களை பார்த்து. ஆனால் இந்த இப்போ டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கு அந்த ரஜினிகாந்துடைய பவர்ஃபுல் பேக்கை வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. அந்த குறை ரொம்ப நாள் நீடிச்சுக்கிட்டே இருந்தது. ஏன்னா நாங்கள் ரஜினி ரஜினின்னு பேசிக்கிட்டே இருப்போம். என்ன ரஜினி காலால் வந்து போவார், கபாலியில் வயசான ஒரு ரஜினி தானே அப்படிலாம் கூட பேசின பசங்கள்லாம் கூட நான் காதில் கேட்டிருக்கிறேன். ஆனால் அந்த பவர்ஃபுல் பேக் ரஜினியை வந்து ப பார்க்குறதுக்கு இவனுங்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப நாள் மனசுக்குள்ளே வருத்தப்பட்டதுண்டு. அந்த வருத்தம் இந்த பேட்டையோடு நீங்கிடுச்சு. ஏன்னா இப்போ போய் பாருங்கள் தேட்டரில், இதுதான் ரஜினிகாந்தோடைய படம். ஃப்ரேம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் எந்த ஒரு ஆடியன்ஸ்டையும் கட்டுப்படுத்த முடியல. இது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோங்கிறதுனால அது அந்த மாதிரி இருக்குது அப்படின்லாம் நினச்சிக்க முடியாது. இந்த படம் இருபத்தஞ்சாவது நாள் ஓடிக்கிட்டு இருக்கும்போதும் இதே மாதிரி தான் எல்லாம் எக்ஸைட்டடாக இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னொன்று அவ்வளோ லைக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது frame by frame Karthik Subbaraj வந்து செதுக்கி எடுத்துட்டாப்புல. இப்படி தான் இருக்கணும்னு அவர் நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்கும்போதே நமக்கு அந்த விஷயங்கள் புலப்பட்டது என்னமோ உண்மைதான். நம்ம சேனலில் கூட சொல்லியிருந்தோம். ஏன்னா நான் ரசித்த ரஜினியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். அவரும் நம்ம வயசு ஆட்கள் தான் இல்லையா? அதனால் எங்களுக்கு என்ன மாதிரி ரஜினி வேணுமோ, எதெல்லாம் ரஜினி பண்ணால் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேறாக அலசி படத்தில் கொண்டு வந்து வச்சிட்டாரு. அதாவது எப்படி அந்த படத்துக்கு பாட்டு எழுதுனாங்கன்னு தெரில, மரண மாசுன்னு சொல்லிட்டு இனி யாருமே மாஸ் மரண மாசுன்னு சொல்லவே முடியாது. எல்லாத்தையும் பேட்டை ராயல்ட்டி மாதிரி கைப்பற்றிட்டு போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தை இப்போ பார்த்தாச்சு, அதுக்குள்ளே போடுறேன். ரொம்ப ஒரு எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரில. கதை இதில் நிறைய ட்விஸ்ட்லாம் வருது. அது கதையெல்லாம் நான் சொல்ல விரும்பல. பட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி ஃபேமிலியோட ஜாலியாக இந்த பொங்கல் கொண்டாடுறதுக்கு ஏற்ற படமாக பேட்டை இருக்குது. எல்லோரும் இந்த படத்தை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல். நன்றி, வணக்கம்.